இன்றைய தியானம். உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்கள் பரிசுத்தராய் இருங்கள். லேவியராகமம் பத்தொன்பது ரெண்டு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்தோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், அப்படிதான் இந்த அதிகாரத்தை ஆரம்பிக்கிறார். உங்கள் தேவனும் உங்கள் கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர்னு நீ சொல்லுப்பான்றார். ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். நாம தொழுது கொள்ளுகிற, நாம சேவிக்கிற நம்முடைய கர்த்தர் யார் என்பதை நாம் அறிந்து கொண்டா, அந்த கர்த்தர் பரிசுத்தராய் இருக்கும் பொழுது அந்த பரிசுத்தத்தை அவரை சேவிக்கிற பிள்ளைகளாகிய நமக்கும் அவர் தருவார். அதனாலதான் அவர் தைரியமா சொல்றாரு, உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர். இந்த மாதிரி வேற யாராவது சொல்லியிருக்காங்களா? உலகத்துல தோன்றின மனுஷங்க, தேவர்கள் யாராவது சொல்லியிருக்காங்களா? யாரும் இல்லை பிரியமானவர்களே. நாம் ஆராதிக்கிற கர்த்தர் மாத்திரம்தான் சொல்றாரு, உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாள்ல பரிசுத்தத்திற்காக கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும், குழந்தைகள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும், ஊழியர்கள் எல்லாருமே பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடையணும்னு ஜெபிக்கணும்னு கர்த்தர் என்னை பாரப்படுத்தினார். லேவியர் பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு வசனத்துல கர்த்தர் சொல்றதை வாசிச்சு பாருங்க. நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர், நான் பரிசுத்தர், ஆகையால் தரையில் ஊறுகிற எந்த பிராணிகளிலும் உங்களை தீட்டுப்படுத்தாமல் உங்களை பரிசுத்தமாக்கி கொண்டு பரிசுத்தராயிருப்பீர்களாக. நான் உங்கள் தேவனாயிருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின கர்த்தர் நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருப்பீர்களாக. அவர் பரிசுத்தர், நாமளும் பரிசுத்தராயிருக்கணும். அவர் விரும்புறது நாம் பரிசுத்தர். என் பிள்ளைகளை, என்னை தொழுது கொள்ளுகிற என் பிள்ளைகளை நீங்களும் பரிசுத்தமாய் இருக்கணும்னு விரும்புகிறார். லேவியராகமம் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே பாருங்க, மீண்டுமாய் கர்த்தர் சொல்றார், ஆதலால் நீங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தராயிருங்கள், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். அப்போ நம்மளை பரிசுத்தப்படுத்துறவர் யாரு? கர்த்தர். அவர் தான் நம்மளை பரிசுத்தப்படுத்தி நம்மளை பரிசுத்தராய் வாழ வைக்க முடியும். அவர் சொல்றார், நான் தான் உங்க தேவனாகிய கர்த்தர். இதே லேவியர் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்துல பாருங்க, கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன்னு சொல்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்ம கடைசி நாட்கள்ல இருக்கிறோம். தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் குடும்ப வாழ்க்கையிலையும் ஆவிக்குரிய ஜீவியத்திலையும் பரிசுத்த கொலைச்சலை உண்டாக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு மத்தியில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் உங்களை பரிசுத்தமாக்குவேன், என்ன போல பரிசுத்தமாயிருங்க. எதனாலையும் உலகத்துல எதனாலையும் உங்களை தீட்டுப்படுத்தி கொள்ளாதீங்க. லேவியராகமம் இருபத்தி ஒன்று எட்டுலையும் கர்த்தர் சொல்றாரு, மத்திய பகுதியில பாருங்க, உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தராகிய நான் பரிசுத்தராயிருக்கிறபடினால், நம்மளை பார்த்து சொல்றார், நீங்களும் எனக்கு முன்பாக பரிசுத்தனாய் இருப்பீர்களாக. கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்ம ஆவி ஆத்துமா சரீரத்துல கர்த்தர் சிநேகிக்கிற ஒரு பரிசுத்தத்துல வாழும்படிக்கு இன்னைக்கு ஜெபிக்கிறோன்னு கர்த்தர் எனக்கு உணர்த்தினார். ஏசாயா புத்தகம் ஆறாம் அதிகாரம் நீங்கள் ரெண்டு முதல் நான்கு வரை உள்ள வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அங்கு ஏசாயா ஒரு தரிசனத்தை பார்க்கிறார். கர்த்தருடைய ஆலயத்துல அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்ததை பார்க்கிறார். சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றதை பார்க்கிறார். அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் அவ்வாறு செட்டைகள் இருந்தன. அவனவன் ரெண்டு செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, ரெண்டு செட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, ரெண்டு செட்டைகளால் பறந்து ஒருவரை ஒருவர் நோக்கி என்ன சொல்றாங்க? சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். நாலாம் வசனம், கூப்பிடுகிறவர்களின் சத்தத்தால் வாசல்களின் நிலைகள் அசைந்து ஆலயம் புகையினால் நிறைந்தது. பரிசுத்தர் தேவாலயத்திலே, நம்முடைய தேவாலயத்திலே இருப்பார் என்று சொன்னால், ஏசாயா கண்ட தரிசனத்தை நீங்களும் நானும் பார்க்கிறதுக்கு நம்ம கண்களை கர்த்தர் பரிசுத்தப்படுத்துவார் பிரியமானவர்களே. நம்ம கண்களுக்கு வெளிப்படுவார் பிரியமானவர்களே. இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். மத்தேயு அஞ்சு நாற்பத்தி எட்டுல இயேசு மலை பிரசங்கத்துல என்ன சொன்னார்? பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சர்க்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சர்க்குணராய் இருக்க கடவீர்கள். அந்த பரிபூரண சர்க்குணராகிய பிதாவாகிய தேவனை போல நம்மள பரிபூரண சர்க்குணராய் மாற்றணும்னா அவர் சிநேகிக்கிற ஒரு பரிசுத்தத்துல நம்ம வாழணும். அதனாலதான் பேதுரு அவருடைய நிருபத்துல ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு வசனத்துல அவர் மேற்கோளிட்டு காட்டுறாரு, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. அப்படியானால் பேதுரு அதை அறிந்திருக்கிறார். பரிசுத்தத்தை குறித்து கர்த்தர் எவ்வளவு ஸ்பெசிபிக்கா சொல்றாருன்றதை அறிஞ்சதுனாலதான் எழுதியிருக்கிறதேன்னு சொல்றார். அப்ப நமக்கு தேவை பரிசுத்தம். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். லேவியர் பத்தொன்பது ரெண்டின் படி ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும், குழந்தைகளுக்கு, வாலிபர்களுக்கு, திருமணமானவர்களுக்கு, திருமணம் ஆகாதவர்களுக்கு, வயதானவர்களுக்கு, ஊழியர்களுக்கு, விசுவாச மக்கள் யாவருக்கும் கர்த்தர் நீர் தேவனாய் இருக்கிறீர். கர்த்தராகிய தேவன் நீர் பரிசுத்தராய் அவர்கள் ஒவ்வொருவருக்கு முன்பாக வெளிப்படுகிறீர். ஆகவே உம்மை போல பரிசுத்தமாய் வாழும் பாக்கியத்தையும் ஒவ்வொருவருக்கும் தாருமப்பா. உம்மை போல பரிசுத்தம், பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவை போல பூரண சற்குண மக்களாய் நாங்கள் வாழவும் எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. எங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தமாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும் என்று வேண்டுகிறேன். பரிசுத்த குலைச்சலை கொண்டு வர எத்தனிக்கிற எல்லா அந்தகார வல்லமைகளை இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். உம்முடைய நாமத்திலே ஜெயம் எடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.